ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்றைக்கி நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவி தாங்க வாங்க போகிறோம்.
டிவி வாங்க போகிறோம்.
எல்இடி டிவி வாங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம டிவி பழைய டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் புது டிவி வாங்க போகிறோம். போய் பார்க்கலாமா?
வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாச்சு. இது புது கடைங்க, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, நம்மளது வேறு டிவி ரிப்பேர் ஆயிடுச்சுங்களா, நாம் போய் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பி போனோம். நாங்கள் நாலு பேருமே போயிருந்தோம். அப்புறம் அவங்கக்கிட்ட அவர் பேசிகிட்டு இருந்தார். டிவியோட ரேட்டு என்னென்ன கம்பெனி இருக்குது, என்னென்ன பிராண்ட் இருக்குது, அதோடைய ரேட் என்ன அப்படின்ட்டு கேட்டுகிட்டு இருந்தார். சரி, நாங்கள் எல்லாம் கடையை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். புது கடை புது கடை அப்படிங்கிறதுனால பொருட்கள் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே கடையே அழகாக இருந்தது. டிவியுமே நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எல்இடி டிவியே வாங்குகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பழைய மாடல் டிவி இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருந்தோம். அது நிறையா வாட்டி ரிப்பேர் ஆகி சரி பண்ணி சரி பண்ணி அதை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். சரி ஓகே, இந்த வாட்டி அது ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. சரி வாங்கினா புது டிவியாகவே வாங்கிக்கலாம், செகண்ட்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். சரி இப்போ வந்து சரி அதுக்குண்டான ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்ததுனால நம்ம போய் புது டிவியே வாங்கிக்கலான்ட்டு அது புது கடைக்கே போயிருந்தோம். எங்களுக்குமே அந்த கடையில் இருந்த பொருட்களை பார்க்குறப்பயே ஆசையாக இருந்தது. அந்தளவுக்கு நல்லா அழகாக அழகாக வச்சுருந்தாங்க. நல்லா மிக்ஸி, கேஸ் ஸ்டவ், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு எல்லாமே நல்லா இருந்ததுங்க. பாப்பாங்களும் ரெண்டு பேர் நின்று எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அவங்க அப்பாக்கிட்ட, இது என்னப்பா, இது என்ன ரேட் வரும், இது நம்ம வீட்டுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நீங்கள் அதை பார்த்துட்ருங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு அங்கே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பாத் பார்த்திங்கன்னா பாப்பா பாருங்கள், ஒவ்வொரு பொருளாக காட்டி இது என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அவங்களுக்கு கூட தெரியும், நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. மிக்சி காட்டினா பாருங்கள், இந்த மிக்சி வாங்கிக்கலாமா பழசை கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு போனோம். அப்புறம் டிவியும் பார்த்தோங்க, பேசியிருந்தோம். அவங்க வந்து நாங்கள் கேட்குற அந்த கம்பெனி வந்து இந்த பிராண்ட் வந்து ஒன்று தான் இப்போ கையில் இருக்குது, அது அவங்க அங்கே வச்சுருக்காங்க. நாம் புக் பண்ணால் அடுத்த நாள் வந்து வீட்டில் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அப்படி வாங்குறதா வாங்குகிறோம், கொஞ்சம் நல்ல பிராண்டாகவே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வாங்க போகிற இந்த டிவி வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி.
ஒன் இயர் வாரண்டியில் இருந்தது. ஒன் இயருங்கிறது சீக்கிரமாக போயிடும். சரி, மூணு வருஷம் அப்படிங்கிறப்போ பரவாயில்ல அப்படின்ட்டு என்ன இந்த டிவி விட இந்த டிவி வந்து ஒரு ரெண்டாயிரரூபா தான் விலை அதிகமாக இருந்தது. பரவாயில்ல, இருந்தாலும் ரெண்டாயிரரூபாக்கோசரம் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் பிபிஎல் அந்த கம்பெனி தான் வாங்கியிருந்தோம். இப்போ அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்தது. சரி, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம். பார்த்திங்கன்னா கட்டிலெல்லாம் இருந்தது. நாலு பேர் படுக்கிற மாதிரி கட்டில் நல்லா இருந்தது. பீரோலாம் நிறையா மாடல் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. பாப்பாங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவங்களும் இது நம்ம வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கலாம், இந்த ஒரு கட்டில் வாங்கி போடலாம் அப்படின்னாங்களா. நம்ம பெட்ரூமில் இந்த பெரிய கட்டில் போட முடியாது அப்படின்னு சொன்னோம். அப்படின்னு ஓகே, வீடு புதுசாக வாங்கிடலாம், பெரிய வீடாக வாங்கி பெட்ரூம் பெருசாக இருக்கா வீடாக வாங்கி நம்ம இந்த பொருளெல்லாம் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு அவங்களும் ஆசையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நாள் ஃபுல்லாக எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாங்க பீரோவெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் டைனிங் டேபிள் பார்த்தாங்க. இந்த மாதிரி டைனிங் டேபிள் வாங்கி போடலாம் அப்படின்னாங்க. சரி வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிகிட்டு இருந்தார். இந்த பீரோவை காட்டி மூணு கதவு இருக்க மாதிரி இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு பீரோவில் வந்து அம்மாவுக்கு, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு அப்படின்ட்டு அவர் பேசிகிட்டு இருந்தார். இந்த பீரோ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது மாதிரி பீரோ வாங்கினதே இல்லை. அடுத்த டைம் கண்டிப்பாக வாங்கணும். சின்ன பாப்பா பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பீரோ ஓப்பன் பண்ணி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பீரோ அப்படின்னா. பழைய மாடல் மாதிரி தான், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.